Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வீட்டு வாசலில் தினமும் தண்ணீர் தெளிப்பவர்கள் கட்டாயம் செய்யக்கூடாத 4 தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலைல எழுந்ததும் வீட்டு வாசலில் தண்ணீர் தெளிக்கும் பெண்கள் கட்டாயம் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம வாசலில் தண்ணி தெளிக்கும் போது லக்ஷ்மி தாயார் விரும்பி வந்து வாசம் செய்வாங்க. அதுலேயே இந்த ஒரு சில தவறுகள் நம்ம மறந்தும் செய்யும் போது லக்ஷ்மி தாயாரின் சகோதரியான தரித்ரா தேவி நம் வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. லக்ஷ்மி தாயார் ஒரு வீட்டில் வந்து வாசம் செஞ்சாங்க அப்படின்னா அந்த வீட்டில் தன தானியத்திற்கு எந்த குறைபாடும் இருக்காது, செல்வ வளம் பெருகும். அந்த வீட்டில் உள்ளவர்கள் உடல்நிலையும் மனநிலையும் என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கும்.
அதே போல் தரித்ரா தேவி நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா நம் வீடு மிகப்பெரிய கஷ்டத்தையும் நம்ம வீட்டு உறுப்பினர்கள் உடல் மன உளைச்சலுக்கும் ஆளாவார்கள். வாசல் தெளிப்பது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இதில் நம்ம கட்டாயம் ஒரு சில விஷயங்கள் பின்பற்றும் போதும் மறந்தும் இந்த 4 விஷயங்களை செய்யாமல் இருக்கும் போதும் நம் குடும்பம் மேன்மை அடைந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, எந்த இடம் தூய்மையாக இருக்கின்றதோ அந்த இடத்தில் லக்ஷ்மி தாயார் விரும்பி வந்து வாசம் செய்வாங்க. எந்த இடம் அசுத்தமாக இருக்கின்றதோ அங்கே தரித்ரா தேவி வந்து வாசம் செய்வாங்க. அதே போல் உங்கள் வீட்டில் அன்பும் பாசமும் பணமும் சந்தோஷமும் இருக்கின்றது அப்படின்னா உங்கள் வீட்டில் லக்ஷ்மியின் அருள் நிறைவாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எந்த வீட்டில் தகாத வார்த்தைகள் பெண்கள் அவமதிக்கப்படுகின்றார்களோ, அது மட்டும் இல்லை பெண்கள் அதிகமாக அழும் வீட்டிலும், பெண்கள் சிகையை பிடித்து எந்த இடத்தில் கொடுமைப்படுத்தப்படுகின்றதோ அந்த வீட்டிலும் தரித்ரா தேவி வந்து வாசம் செய்வார்கள். தரித்ரா தேவி உங்கள் வீட்டில் வாசம் செஞ்சாங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பணம் தங்கவே தங்காது. அது மட்டும் இல்லை, நிறைய கஷ்டங்களை அனுபவிப்பீர்கள். ஒரு சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், பரம்பரை பணக்காரர்கள் கூட இந்த தவறுகளை மறந்தும் செய்வதனால மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். அதனால் இந்த தவறுகளை ஒருபோதும் நம்ம செய்யக்கூடாது. அதில் முதல் தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை நேரத்தில், அதுவும் அதிகாலை நேரத்தில் லக்ஷ்மி தாயார் ஒவ்வொரு வீட்டிலும் வாசம் செய்வதற்காக பிரவேசிக்கிறார். அப்படி லக்ஷ்மி தாயார் உடனேயே லக்ஷ்மியின் சகோதரியான இந்த தரித்ரா தேவியும் உடன் வருகிறார். எந்த வீட்டில் காலை நேரத்திலே வாசல் தெளிக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசல் தெளிக்கும் போது வாசலில் தண்ணியை பிடித்து அப்படியே ஊற்றுவது மிகவும் தவறு. ஒரு வாளி ஃபுல்லாக தண்ணி எடுத்து அப்படியே வாசலில் கொட்டுவது வாசல் தெளிப்பது என்பது ஆகாது.
எந்த வீட்டில் தண்ணீர் சிக்கனமாக பயன்படுத்தப்படுகின்றதோ அந்த வீட்டிலும் லட்சுமி கடாட்சம் பெருகும். முதலில் துடப்பத்தால் வாசலை சுத்தம் செய்த பிறகு தண்ணீர் தெளிக்க வேண்டும். அந்த தண்ணீர் ரொம்பவே சுத்தமானதாக இருக்க வேண்டும். ஒரு சிலர் இது சும்மா சாதாரண வாச தெளிக்கிறது தானே, கொஞ்சம் கலங்கலாக இருக்குது தண்ணி, அந்த தண்ணியை ஊற்றுவோம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. நம்ம சுத்தமான தண்ணீரை வாசலில் தெளிப்பது ரொம்பவே முக்கியம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசலில் கோலம் கட்டாயம் இருக்க வேண்டும். கோலம் என்பது நம் முன்னோர்கள் காலத்திலிருந்தே பின்பற்றிய ஒன்று. கோலம் எந்திரங்களுக்கு சமம். இந்த கோலத்தில் நல்ல சக்திகள் வந்து வாசம் செய்யும். தெய்வ சக்தி நம்ம வீட்டில் குடியேறணும் அப்படின்னா கோலம் நம் கட்டாயம் போட வேண்டும். அந்த கோலம் வந்து நீங்கள் கோல மாவுலையும் போடலாம், அரிசி மாவில் போடலாம், மா கோலம் போடலாம். ஆனால் ஏதோ ஒரு சின்ன கோலமாவது உங்கள் வாசலில் கட்டாயம் இருக்க வேண்டும். கோலத்தில் ஒரு சூட்சமம் இருக்கின்றது. கோலத்தை தீய சக்திகளால் தாண்ட முடியாது. அதனால தான் நம்ம வீட்டு ஆளுங்க எல்லாரும் வெளில போகிறதுக்கு முன்னாடியே பெண்கள் வாசல் தெளித்து கோலம் போட்டு வைக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் நமக்காக சொல்லி வைத்த ஒன்று. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோலம்லாம் போட்டு முடித்த பிறகு பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டும். நாங்கள் தினமும் பூஜை செய்யணுமாங்க, அதெல்லாம் எங்களால் முடியாது. ஆனால் உங்கள் பூஜை அறையில் விளக்கு உங்களால் தாராளமாக ஏற்ற முடியும். 2 ஊதுபத்தி உங்களால் தாராளமாக ஏற்றி வைக்க முடியும். விளக்கேற்றும் வீடு ஒருபோதும் வீணா போகாது. அது மட்டும் இல்லை, பிரதானமான நம் தலைவாசலிலும் விளக்கு ஏற்றி வைப்பதனால லக்ஷ்மி தாயார் விரும்பி வந்து வாசம் செய்வாங்க. நம்ம தலைவாசலில் விளக்கு ஏற்றுவதனால லக்ஷ்மி தாயார் மட்டும் இல்லை, உங்கள் குலதெய்வமும் மனம் மகிழ்ந்து உங்கள் தலைவாசலில் குடியேறும். விளக்கு ஏற்றிய பிறகு மற்றொரு விஷயமும் நம்ம கட்டாயம் செய்யணும். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவாசலுக்கு பக்கத்தில் நீர் இருக்க வேண்டும். அது நிறை சொம்பு நீராகவும் இருக்கலாம், அல்லது உருளி பாத்திரத்தில் நீர் வைத்து அதில் நம்ம பூ போட்டு வைக்கலாம். இது போல செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைவாக இருக்கும். இதில் நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தது வீட்டு வாசலில் ஒரு 7 மணிக்குள்ள, அதாவது காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளாவது வாசல் தெளிக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தில் தெளிப்பது இன்னுமே சிறப்பு தான். என்றாவது ஒரு நாள் சூரியன் உதயமான பிறகு 8 மணி 9 மணி வரைக்கும் நான் நல்லா தூங்கிட்டேங்க, உடம்பு அசதியாக இருந்தது தூங்கிட்டேங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதை நம்ம வழக்கமாக தினமுமே நாங்கள் 8 மணி 9 மணிக்கு தான் எந்திரிப்போம் அப்படின்னா அது உங்கள் குடும்பத்திற்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா அந்த இது போல செய்கின்ற வீட்டில் தரித்ரா தேவி மிகவும் விரும்பி வந்து வாசம் செய்வாங்க. அது மட்டும் இல்லை, இரவு நேரங்களில் பெண்கள் சாப்பிட்ட உணவு பாத்திரத்தை அப்படியே வைக்காமல் கழுவி வைக்கலாம். இல்லைங்க எங்களால் அவ்வளோ நேரம் டைம் இருக்காது, ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து ஒரு ஓரமாக வேறொரு டப்புலையோ எதுலையோ ஒன்று வச்சிருங்க. சிங்க் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். இது போல் செய்யும்போது கண்டிப்பாக லக்ஷ்மி தாயார் விரும்பி வந்து வாசம் செய்வாங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்கள் வீட்டுக்கு லக்ஷ்மி தாயார் வர வேண்டும் அப்படின்னா திருமகளே வருக வருக அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.